கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யாத்ராகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போக விடு. நீ அவர்களை விடமாட்டேன் என்று இன்னும் நிறுத்தி வைத்தாயாகில். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனைக்குரியவர். அவருடைய படைப்புகளாகிய நாம் நம்மை அவருக்கென்று தெரிந்து கொண்ட நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு நாம் ஆராதனை செய்யது கடமைப்பட்டிருக்கிறோம். அது நம்மேல் விழுந்த கடமை. அதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் கூட எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது தேவன் அவர்களை பார்வோனுடைய அதிகாரத்திலிருந்து பிரித்தெடுக்கும்படியாக அவர்களை ஆராதனை செய்ய சொல்லி அழைத்து கொண்டு போகிறதை பார்க்கிறோம். அப்படியாக பார்வோனின் அனுமதிக்கு கேட்டபோது 10 தடவை அவன், 9 தடவை அவன் விடமாட்டேன் என்று தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். தேவன் 10 வாதைகளை அதற்காக அனுப்பி தன்னுடைய ஜனங்களை அங்கே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிறதை பார்க்கிறோம். 10வது வாதையாக எகிப்தியருடைய தலைப்பிள்ளை சங்காரம் பண்ணுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இவ்விதமாக தேவன் அந்த தேசத்துக்கு 10 வாதைகளை அனுப்பி அவர்களுடைய தலைப்பிள்ளை சங்காரத்தை பண்ணுகிறார். பண்ணிதான் தன்னுடைய ஜனங்களை ஆராதனைக்கென்று அங்கிருந்து அழைத்து வருகிறதை பார்க்கிறோம். தேவனுக்கு ஆராதனை செய்வது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டுமல்ல, எகிப்தியருக்கு நம்முடைய தேவனுடைய வல்லமையை அவர் அங்கே காண்பித்து கொடுக்கிறதை பார்க்கிறோம். 10 வாதைகளை அனுப்பினார். அதே நேரம் பார்வோனின் இருதயத்தையும் அவரே கடினப்படுத்தினார். அவருடைய வல்லமையை எகிப்தியர் கண்டார்கள். இவ்வளவு பயங்கரமான தேவன் தான் நம்முடைய தேவன். இந்த தேவனுக்கு ஆராதனை செய்வது நமக்கு தேவன் விதித்த கட்டளையாயும் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஆராதனை செய்ய என்று அழைத்து கொண்டு வந்து அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றார். அதே போன்றுதான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய நாமத்தை நாம் ஆராதிக்கும் பொழுது, தேவனை நாம் ஆராதிக்கும் பொழுது தேவன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதங்களையும் தருவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆராதனை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் அது இன்றியமையாததாக காணப்படுகிறது. ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய நாமத்தை நாம் ஆராதிப்போம், தேவனுக்கு பிரியமாக இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் இயேசுப்பா, நீங்கள் ஆராதனையின் முக்கியத்துவத்தையும் அதனுடைய பலனையும் நீர் எங்களுக்கு விவரித்து சொல்லியிருக்கீங்கப்பா. எங்களுடைய வாழ்விலே தேவனுக்கு முதலிடம் தந்து கர்த்தரை நாங்கள் ஆராதிக்கிறதற்கு முக்கியத்துவம் தந்து கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.